TTV தினகரன் அவர்களுடைய வெற்றி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டு விட்டது. OPS ஒரு இடைச்செருகல். ஒரு 11 எம்எல்ஏக்கள் எங்களை விட்டு இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். தீபா களை பதர், அதை கணக்கில் எடுக்கக்கூடாது. பணப்பட்டுவாடா நடைபெறுகிறது என்று குற்றம் சாட்டுகிறார்கள். அம்மாவை அரசியல் இருந்து அப்புறப்படுத்த நினைத்தவர்கள் திமுக கருங்காலிகள். எம்ஜிஆர் இறந்து போனதாக ஈனத்தனமான பிரச்சாரத்தை இன்றைக்கு திமுக செய்தது. புரட்சி தலைவி அம்மாவின் எதிர்பாராத மறைவால் RK நகர் ஒரு இடைத்தேர்தலை சந்திக்கிறது. 2 தடவை இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக அம்மா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக முடிசூட்டப்பட்டார். 1977 மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதலமைச்சராக முடிசூட்டப்பட்ட பொன் வேளையில் தலைநகர் சென்னையில் எல்லா தொகுதிகளையும் திமுக கைப்பற்றிய காலகட்டத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு கவரி வீசிய ஒரே தொகுதி RK நகர் தொகுதி. 1977 இருந்து என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமானால் 1989 தவிர்த்து எல்லா தேர்தல்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த தொகுதியில் வாகை சூடியிருக்கிறது, வரலாறு படைத்திருக்கிறது. அம்மா அவர்கள் இங்கே வேட்பாளராக நின்று சட்டமன்ற உறுப்பினர் ஆனதற்கு பிறகு RK நகர் தொகுதியினுடைய முகத்தையும் மாற்றியிருக்கிறார்கள், இதனுடைய முகவரியையும் மாற்றி தந்திருக்கிறார்கள். தலைநகர் சென்னையில் 6வது விரலாக அலட்சியப்படுத்தப்பட்ட RK நகரை ஒரு தமிழ்நாட்டினுடைய முன்மாதிரி தொகுதியாக மாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கான திட்டங்களை தயாரித்து RK நகரில் இன்றைக்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரி, அரசு தொழில்நுட்ப கல்லூரி அம்மா அவர்களினுடைய முயற்சியினாலே வந்தது. RK நகரில் இருக்கிற எல்லா வட்டங்களிலும் ஒவ்வொரு வட்டத்திலும் 2 அம்மா உணவகங்கள் திறக்கப்பட்டன. RK நகரில் வேலையில்லா இளைஞர்களினுடைய வேதனையை புரிந்து கொண்டு இங்கே ஒரு வேலைவாய்ப்பு முகாமை நடத்தி 2500 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டது. 5 இடங்களில் பாதுகாக்கப்பட்ட மினரல் வாட்டர் ஏழை மக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. அம்மா முகாம்களை நடத்தி உடனடி சான்றிதழ்களை வாக்காளர் பெருமக்களுக்கு கொடுக்கிற கடமையில் அம்மா அவர்கள் கரிசனம் காட்டினார்கள்.
முதலமைச்சரினுடைய நேரடி கவனத்தில் இருந்த தொகுதி இந்த RK நகர் தொகுதி. இன்றைக்கு அம்மா அவர்கள் மறைந்ததற்கு பிறகு RK நகர் தொகுதியில் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் TTV தினகரன் அவர்கள் களத்திலே நிற்கிறார். TTV தினகரன் களத்திலே நிற்கிறார்கள் என்று சொன்ன நிமிடத்தில் எதிரிகள் நிலைகுலைந்து போனார்கள். எதிரிகள் நிம்மதியை இழந்து விட்டார்கள். அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணி தேனி. அவர் இன்றைக்கு களத்திலே நிற்கிறார். வசீகரமானவர், வாலிபர்களினுடைய மனம் கவர்ந்தவர், வரலாற்று மாற்றத்தை தமிழகத்தில் உருவாக்கப் போகிறவர். 5 ஆண்டு காலம் பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினராய், 6 ஆண்டு காலம் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராய், அம்மா பேரவையின் செயலாளராய், கழகத்தினுடைய பொருளாளராய் பல்வேறு பணிகளை திறம்படவும் நிரம்படவும் அறம்படவும் மாற்றி அம்மாவினுடைய அன்பை மட்டுமல்ல கழக தொண்டர்களின் அன்பையும் பாராட்டையும் பெற்றவர் TTV தினகரன். அவர் களத்திலே நிற்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாக பிளவுபட்டதென்று எங்களுக்கு வேண்டாதவர்கள் செய்யக்கூடிய விஷம பிரச்சாரத்தை நாங்கள் ஏற்க தயாரில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்டுமானத்திற்கு எந்த சேதாரமும் ஏற்பட்டு விடவில்லை. எங்கள் வெற்றி சின்னம் முடக்கப்பட்டதன் பின்னணியில் ஒரு மிகப்பெரிய சதி இருக்கிறது என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எங்கள் சின்னம் முடக்கப்பட்டாலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் குமரி கோட்டத்தில், அரச கட்டளையில், அன்பே வாயில், உலகம் சுற்றும் வாலிபனில் எந்த தொப்பியை வைத்து நாட்டு மக்களின் மனம் கவர்ந்தாரோ அந்த தொப்பி எங்களுக்கு இன்றைக்கு சின்னமாக கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு 57,000 பேர் எங்களுக்கு சொந்த வீடு வேண்டும் என்று அம்மாவிடத்தில் ஏற்கனவே மனு கொடுத்திருக்கிறார்கள். 57,000 பேருக்கும் சொந்த வீடு கட்டித்தரப்படும். தண்டையார்பேட்டையில் multi speciality super speciality hospital ஒன்று நிறுவப்படும். இந்த 10 பாலிகிளினிக் தொடங்கப்படும். 10 மொபைல் ஹாஸ்பிட்டல் தொடங்கப்படும். வண்ணாரப்பேட்டிலிருந்து விம்கோ நகர் வரையிலும் மெட்ரோ வழித்தடத்தை விரைந்து முடிப்பதற்கு திட்டம் தயாரிக்கப்படும் என்ற 38 வாக்குறுதிகளை RK நகர் தொகுதிக்காகவே எங்கள் வேட்பாளர் தந்திருக்கிறார். பட்டா இல்லாதவர்களுக்கெல்லாம் பட்டா கொடுப்போம் என்று அறிவித்ததற்கு பிறகு பட்டப்பகலே பல பேருக்கு கண்ணுக்கு தெரியாமல் இன்றைக்கு திண்டாடுகிறார்கள். ஆகவே TTV தினகரன் அவர்களுடைய வெற்றி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டு விட்டது. வாக்கு வித்தியாசத்திற்காக நாங்கள் போராடுகிறோம். 50,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்று கழகத்தின் வேட்பாளர் துணை பொதுச் செயலர் TTV தினகரன் மிகுந்த அடக்கத்தோடு அறிவித்தாலும் 1,00,000 வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்வதற்கு விடிய விடிய உழைக்கிறோம்.
வினையாற்றுகிறோம், வியர்வை பாசனம் செய்கிறோம். தமிழகத்திலிருந்து எல்லா மூலைகளிலிருந்தும் கழகத்தினுடைய தோழர்கள் இந்த தொகுதியிலே முகாமிட்டு எதிர்களுடைய முற்றுகையை தகர்த்து வருகிறோம். பார் பெருத்ததால் படை சிறுத்ததோ, படை சிறுத்ததால் பார் பெருத்ததோ என்று சொல்லத்தகுந்த வகையில் RK நகரில் ஈடில்லா வெற்றியை, இமாலய வெற்றியை நாங்கள் பெறுவோம். TTV தினகரன் தமிழக அரசியலில் ஒரு புதிய நம்பிக்கை. அவர் வெற்றி பெறப் போகிறார். அதை நாடு பார்க்கத்தான் போகிறது.
அதாவது உங்களுக்கு ஈக்குவலன் போட்டியா நீங்க யாராவது?
திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் கருதுகிறோம். OPS ஒரு இடைச்செருகல்.
இப்போ அம்மாவோட மரணத்துக்கு அப்புறமா கட்சி வந்து மூணா பிரிஞ்சு,
மூன்றா பிரிந்திருக்கிறது என்பது உங்கள் கற்பனை. எங்கள் கட்சியினுடைய கட்டுமானத்தில் சேதம் ஒன்றும் ஏற்பட்டு விடவில்லை. ஒரு 11 எம்எல்ஏக்கள் எங்களை விட்டு இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். கட்சி அப்படியே தான் இருக்கிறது,
இது வந்து பிரியல.
பிரியல்ல.
அப்போ தீபா வந்து தனியா ஒரு இது பண்ணி,
தீபா களை பதர், அதை கணக்கில் எடுக்கக்கூடாது.
ஸோ கட்சின்றது வந்து சினிமாவோட இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஏரியாவில் பணப்பட்டுவாடா வந்து அதிகமாக நடக்கிறது, பணம் வந்து
பணப்பட்டுவாடா நடைபெறுகிறது என்று குற்றம் சாட்டுகிறார்கள். தேர்தல் ஆணையிடத்தில் இன்றைக்கு மனு கொடுத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் தோல்வி பெறப் போகிறார்கள் என்பதற்கு இதுதான் அடையாளம்.
இப்போ நேற்று வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட
ஸ்டாலின் அம்மாவினுடைய மரணத்தை வைத்து அரசியல் நடத்துகிற அயோக்கியத்தனத்தை திமுகவும் செய்வது எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது. அம்மா இருக்கிறவரை அம்மாவின் மீது நல்லெண்ணம் இல்லாமல் காழ்ப்புணர்ச்சி கொண்டு அம்மாவை கடுமையாக பகைத்தவர்கள் திமுகவினர். பாண்டிச்சேரி தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு அவர்கள் தலைநகர் சென்னைக்கு வருகிற பொழுது GST சாலையில் தாம்பரத்திற்கு அருகில் அம்மாவை கொலை செய்ய முயற்சித்தவர்கள் இவர்கள். ஒற்றைக்கண் நடராஜன், ராஜீவ்காந்தி கொலையினுடைய A1 accused, அவரோடு அம்மா புகைப்படம் எடுத்துக்கொண்டார் என்று ஒரு போலி புகைப்படத்தை வெளியிட்டு அம்மாவை அரசியல் இருந்து அப்புறப்படுத்த நினைத்தவர்கள் திமுக கருங்காலிகள். அவர்கள் இப்பொழுது அம்மாவினுடைய மரணத்தை வைத்து பேசுவது வினோதமாக இருக்கிறது. அம்மாவினுடைய மரணத்தில் எந்த மர்மமும் இல்லை. அம்மா அவர்கள் 20 ஆண்டு காலம் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர். கட்டுப்படுத்த முடியாத சர்க்கரையும் மட்டுப்படுத்த முடியாத இரத்த அழுத்தமும் அவரோடு இருந்தது. அவர் திடகாத்திரமாக இருக்கிற காலத்தில் கூட நாட்டு மக்களுக்கு ஆற்றுகிற பணியில் கவனம் செலுத்தினாரே தவிர தன்னை பற்றி அவர் கவலைப்படவில்லை. ஆகவே அம்மாவை வந்து 75 நாட்களும் பார்த்தவர்கள் பிஜேபி கட்சியினுடைய தேசிய தலைவர் அமித்ஷா, இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், இந்தியாவினுடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் வெங்கையா நாயுடு, ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியரசர் சதாசிவம், கேரளாவினுடைய முதலமைச்சர் பிரணாப் விஜயன், தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய மு.க. ஸ்டாலின் என இந்தியாவில் இருக்கிற அரசியல் பிரபலங்கள், திரையுலக பிரபலங்கள் 75 நாளும் அம்மாவை வந்து சந்தித்திருக்கிறார்கள்.
இப்போ வந்து அம்மா வந்து மருத்துவமனையில் இருந்தப்போ யாரையுமே வந்து பார்க்க விடல அப்படின்றதுதான் வந்து பெரிய விஷயமாவே இருக்குது. எல்லாருக்கும் வந்து பதில் தான் வந்து நம்ம நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பதில் மட்டும்.
அது டாக்டர்கள் தான் அந்த பதிலை தந்தார்கள். அம்மா பார்க்க அனுமதித்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். இது ஒரு நோயாளிக்கு இருக்கிற உரிமை.
இந்த காரணத்தினாலதான் யாரையும் பார்க்காது.
பார்க்க முடியல.
நம்ம தமிழ்நாட்டோட ஒரு
எம்ஜிஆர் உடல்நலம் குன்றி இதோ அப்போலோ மருத்துவமனையில் இருந்த பொழுது கூட அவருடைய புகைப்படத்தை வெளியிட வேண்டும் என்று அன்றைக்கு சொன்னார்கள். ஆனால் வெளியிடவில்லை. அதற்கு பிறகு எம்ஜிஆர் அமெரிக்கா சென்றதற்கு பிறகு புரூக்ளின் மருத்துவமனையில் அவர் சிகிச்சை எடுத்துக் கொண்டிருந்த பொழுது எம்ஜிஆர் இறந்து போனதாக ஈனத்தனமான பிரச்சாரத்தை இன்றைக்கு திமுக செய்தது. அப்போதுதான் அவருடைய படத்தை இன்றைக்கு வெளியிட வேண்டியது வந்தது. திரை உலகத்தில் வெள்ளித்திரையில் கொடிகளை நாட்டியவர்கள் புரட்சி தலைவி அம்மாவும் எம்ஜிஆரும். ஆகவே அவர்களுக்கு பின்னால் ஒரு பிம்பம் இருக்கிறது. அதிலே சிதைவு ஏற்படாமல் அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வது அவர்களுக்கு முக்கியமாகப்படும்.
எஸ் வெப் டிவி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.